அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம தென்கிழக்கு கலிஃபோர்னியால தென்கிழக்கு இடத்துக்கு வந்திருக்கோம். இதை பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. என்ன அப்படின்னா, இந்த இடம் வந்து ஒரு பாலைவனம் மாதிரி இருக்கும். இந்த பாலைவனத்துல அமெரிக்கால எப்படி பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் வந்து இங்க வந்து வேளாண்மை செய்யறாங்க அப்படின்றத பார்க்க போறோம். பேரிச்சம்பழம் சாகுபடி மட்டுமே பத்தாயிரம் கோடிக்கு கலிஃபோர்னியாலேருந்து பண்றாங்க. கலிஃபோர்னியாலேருந்து உற்பத்தியாகின்ற இந்த பேரிச்சம்பழம் மட்டுமே அமெரிக்கால எண்பத்தைந்து சதவீதம் பேர் பயன்படுத்துகிற பேரிச்சம்பழமா இருக்கு. இது எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, நூறு வருடங்களுக்கு முன்னாடி இந்த பாலைவனத்துல இருந்த ஒருத்தர் என்ன நினைச்சிருக்காருன்னா, இந்த பாலைவனத்துல என்னத்தை சாகுபடி செய்ய முடியும் அப்படின்னு மத்திய ஆசிய நாடுகளுக்கெல்லாம் வந்திருக்காரு. ஈரான் இந்த மாதிரி ஐராக் நாடுகளுக்கெல்லாம் வந்துட்டு அங்க இருக்கிற பேரிச்சம்பழத்தை எடுத்து இங்க கொண்டு வந்து ப பயிரிட்டு முயற்சி செஞ்சு பார்த்துருக்காரு. வந்துருச்சு. அப்பனா நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க இங்க வேளாண்மை செய்யணும் அப்படின்றத பேரிச்சம்பழத்தை முடிவு பண்ணி அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பாம் ஸ்ப்ரிங்ஸ் முழுக்கவே நீரை கொண்டு வந்து வச்சு இந்த மாதிரி வரிசையா பேரிச்சம்பழ மரங்களா நட்டு அமெரிக்காவுக்கு வேண்டி எண்பத்தைந்து சதவீத பேரிச்சம்பழ மரங்கள் வந்து இங்கிருந்து தான் உருவாகுது. அப்ப இந்த பேரிச்சம்பழங்களை வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, சிலதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறாங்க கலிஃபோர்னியாலேருந்து. அப்ப பத்தாயிரம் கோடிக்கு பேரிச்சம்பழம் மட்டும் இவங்க பண்றாங்க. இது காணொலி வந்து நான் கொஞ்ச நேரம் தமிழ்ல பேசுவோம், அப்புறம் ஒரு இங்க இருக்கிற இந்த வேளாண்மை இந்த பண்ணையோட உரிமையாளரோட ஆங்கிலத்துல பேசுவோம். அதை மொழி மாற்றமும் நாங்க செஞ்சிருக்கோம்.
சரி வாங்க, இவர் தான் சாம் காப், இவர் தான் இந்த பண்ணையோட உரிமையாளர். நாம இப்ப கலிஃபோர்னியா தென்கிழக்கு கலிஃபோர்னியால இருக்கோம். இந்த இடத்தோட பேர் வந்து பாம் ஸ்ப்ரிங்ஸ் அப்படின்றது. இந்த இடம் வந்து ஒரு பாலைவனம் தான். உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த பாலைவனத்துல அவங்க வேளாண்மை செய்யணுன்றதுக்காக இந்த பேரிச்ச மரங்கள் நட்டு வச்சிருக்காங்க. சாம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாம், உங்களை பத்தி நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, பாலைவனங்கள்ல மரங்களை வளர்க்கறது. ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா உங்க தோப்பை மிக அருமையான தோப்பு ஒன்று உருவாக்கி இங்க நீங்க வந்து சாம் காப் ஃபார்ம்ஸ் அப்படின்னு ஒரு பண்ணையும் உருவாக்கி வச்சிருக்கீங்க. இந்த பண்ணையில இருக்கிற பேரிச்ச பழங்கள் ரொம்ப சுவை அதிகமா இருக்கு. சரி, நீங்க முதல்ல எப்படி இருக்கீங்க அப்படின்னு எங்களுக்கு சொல்லுங்களேன்.
நன்றாக இருக்கிறேன் ஏஜே. இன்னும் சிறப்பாக இருந்தா அதை தாங்க முடியாது.
கலிஃபோர்னியாவை பத்தி, அதுவும் முக்கியமா லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில யாராச்சும் இருந்தீங்கன்னா சாமோட பண்ணைக்கு வாங்க. சாமோட பண்ணைக்கு வந்தீங்கன்னா அவரு உங்களை இங்க ஒரு சின்ன சுற்றுலா மாதிரி பண்ணை சுற்றுலா கூட்டு போவாரு. அதுல மிக அரிய தகவல்களை பேரிச்சம்பழத்தை பத்தி அவர் உங்களோட பகிர்ந்துப்பாரு. ஆனா எனக்கு சாம் கிட்ட இப்ப வேற ஒரு கேள்வி இருக்கு. சாம், உங்களை பத்தி நான் உங்க வலைத்தளத்துல படிச்சுட்டு இருந்தேன். அப்ப நீங்க போட்டிருக்கீங்க வேளாண் துறையை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு. எவ்வளவு துறைகள் இருக்கிறப்ப ஏன் வேளாண் துறையை நீங்க குறிப்பிட்ட அளவுல தேர்ந்தெடுத்து இங்க வேளாண்மை செய்றீங்கன்னு சொல் பகிர முடியுமா?
நிஜமாக சொன்னா ஏஜே வேளாண்மை என்னை தேர்ந்தெடுத்தது. நான் மூணு வயதிலிருந்தே விவசாயியா இருக்க விரும்பினேன். நான் என் பெற்றோரின் வீட்டின் முன்புற வறண்டையில நின்று ஒரு டிராக்டர் வீட்டை கடந்து செல்லும் போது பார்த்ததை நினைவில வைத்திருக்கிறேன்.
ஒரு சிறிய குழந்தையா இருந்தபோது அதில் எனக்கு மிகுந்த ஆச்சரியம் ஏற்பட்டது. உண்மையில் அந்த ஆச்சரியம் இன்னும் என்னை விட்டு போகவில்லை. நான் இன்னும் அந்த டிராக்டரை தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு சாம், நீங்க சொல்றதை கேட்கறதுக்கே. இப்ப உங்க பண்ணையில தோராயமா எத்தனை பேரிச்சம்பழ மரங்கள் வச்சிருக்கீங்க? இன்னொரு பெரிய பண்ணை இருக்கு நீங்க, அதுல எவ்வளவு மரங்கள் இருக்கு? ஒரு பேரிச்சம்பழ மரத்தை வச்சா எவ்வளவு ஆண்டுகளாகும் விளைச்சல் தரத்துக்கு? ஒரு மரத்தின் ஆயுட்காலம் எவ்வளவு அப்படின்னு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
இதுதான் எங்கள் சொந்த பண்ணை. இது ஐந்து ஏக்கர் பரப்பளவுக்கு உள்ளது. எங்கள் முழு பண்ணை இங்கிருந்தே துவங்கிறது. இது எங்கள் சிறிய ஐந்து ஏக்கர் பண்ணை. இதில் மூன்று ஏக்கரில் பேரிச்சை மரங்கள் நடப்பட்டுள்ளன. ஆனால் கிழக்கே நூறு மைல் தொலைவில் கொலராடோ ஆற்றுக்கு அருகில் நாங்கள் இன்னும் நூறு பத்து ஏக்கர் நிலத்தை வைத்திருக்கிறோம். அந்த இடத்துல சுமார் அறுபது ஏக்கர் பேரிச்சை மரங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் நாற்பது ஏக்கரை பேர பிள்ளைகள் வளர்ச்சிக்காக விட்டு வைத்திருக்கிறோம். நாங்க பேரிச்சை வளர்க்கிறோம். பேரிச்சை மரங்கள் வளர வளர நிறைய நேரம் பிடிக்கும் என்பதை நீங்கள் அறிந்திருக்கலாம். பலர் இதை உணர்வதில்லை. ஆனா ஒரு பேரிச்சை மரம் ஒரு சிறிய கிளையாக பிறந்து முழுமையாக வளர்ந்து பழம் கொடுக்க இருபத்தோரு ஆண்டுகள் ஆகும். அது இருபத்தொன்னு ஆண்டுகள் ஆகும். அமெரிக்கால விளைச்சல் உங்கள் விவசாய திறமையை பொறுத்தது. நீங்க அதிக உரமும் அதிக நீரும் சேர்த்தா மரத்தை நன்றாக பராமரித்தா நல்ல விளைச்சலை பெறலாம். ஒரு மரத்திற்கு இருநூறு பவுண்டுகள் வரை கிடைக்கலாம். ஆனால் அந்த அளவு தேவைப்படுமா என தெரியவில்லை. ஏனெனில் சில நேரங்களில் அதிகமான சிறிய பேரிச்சைகள் கிடைக்கும். உங்களுக்கு அதிக விளைச்சல் கிடைக்கும் போது குறைவான விளைச்சலை, உதாரணத்துக்கு நூறு பவுண்டுகள் நூற்று ஐம்பது பவுண்டுகள் ஏற்றுக்கொண்டால் அதிக தரமான பழங்களை பெற முடியும். அதனால் சில சமயங்களில் அதிக பழங்கள் உள்ள மரங்களை விட குறைவான பழங்கள் உள்ள அதிக மரங்களை வைத்திருப்பது நல்லது.
உண்மையிலேயே என்ன ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமா இருந்துச்சுன்னா, இந்த சுற்றுப்பயணத்தின் போது நீங்க கொடுத்த உங்கள் பலவிதமான பேரீச்சைகளை, அவ்வளவு சுவையான பேரீச்சம்பழங்களை நான் சாப்பிட்டதில்ல. முக்கியமா ஜாடி, பார்ஃபி, பிளாக் கோல்டு அப்படின்னு விதவிதமான பேரிச்சம்பழங்களை நீங்க கொடுத்தீங்க. இப்ப இந்த பேரிச்சம்பழங்களோட வகைகளை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க. அதே மாதிரி நான் வந்து மெட்ஜூல் தான் சாப்பிட்ருக்கேன் பெரும்பாலும். ஆனா இந்த மாதிரி பேரிச்சங்களை நான் சாப்பிட்டதில்ல. இதெல்லாம் எப்படி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்ற அந்த தகவலை நீங்க என்கிட்ட கொஞ்சம் பகிர்ந்துக்க இயலுமா சாம்?
நாங்கள் மெஜோல் பேரீச்ச, பார்ஹி பேரீச்ச, சஃபாரி பேரீச்ச, ஜாஹிதி பேரீச்ச, காந்தி பேரீச்ச, எம்ப்ரஸ் பேரீச்ச மற்றும் பிளாக் போல்ட் ஆகியவற்றை வளர்க்கிறோம். இந்த வருடம் நம்மிடம் Medjool, Barhi, Safari, black gold மற்றும் ஜாஹிதி பேரீச்சை வகைகள் உள்ளன. எம்ப்ரஸா மற்றும் காந்தி வகைகள் இந்த வருடம் நல்லதாக வரவில்லை. அதனால் அவற்றை நாம் ஒதுக்கி வைத்து விட்டோம். ஆனா இந்த தோட்டத்தை நாங்கள் நடும்போது பலர் எங்களுக்கு மரங்களை வழங்கினாங்க.
நாம் செய்ய வேண்டியது மரத்தை சுத்தம் செய்து கிளைகளை அகற்றுவது மட்டுமே. அவர்கள் இந்த கிளைகளை நீங்களே வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். எனவே அது என்ன மரம் என்று நாங்கள் கவலைப்படவில்லை. ஏனெனில் ஆரம்பத்தில் நாங்கள் இருபது ஆண்டுகளில் ஒரு அழகான தோட்ட மரமாக வளர்க்க ஒரு மரம் வேண்டும் என்பதே ஆசை. ஆனால் நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் நடைத்த அந்த சிறிய கிளைகள் மலரத் தொடங்கின. அப்போது நாங்க பல்வேறு வகையான பேரீச்சைகள் இருப்பதை கவனித்தோம். அந்த நல்ல வகைகளை நாங்கள் வைத்துக் கொண்டு இன்று இருக்கும் வகைகளாக வளர்த்தோம். அதனால் நாங்கள் ஏழு வகையான பேரீச்சை மரங்களை பெற்றோம். இதெல்லாம் இருபது முதல் இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் எங்களுக்கு கொடுத்த கிளைகளின் அடிப்படையில வந்தது.
ரொம்ப விசித்திரமான ஒண்ணு நான் என்ன பார்த்தேன்னா, இந்த பேரீச்சைகளை நீங்க எப்படி வந்து பாதுகாக்கிறீங்க அப்படின்னு. பூச்சிகள் மற்றும் பறவைகளிடமிருந்து இந்த பேரீச்சம்பழத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு மரத்தின் மேல அந்த பேரீச்சை விளையிறப்ப அதை நீங்க ஒரு துணி போட்டு மூடிடுறீங்க, கட்டியும் வச்சிடுறீங்க. வேணுன்றப்ப அந்த துணியை திறந்து அந்த பேரீச்சைகளை எடுத்துக்கிறீங்க. இதை பத்தி நான் காணொலிகள் எடுத்தேன். இதுதான் இங்க நடக்கிற முறையா சாம்?
ஆம், நாங்க நாங்க வசந்த காலத்துல பேரீச்சைகளை தூக்குவோம் மற்றும் பழம் வளர்ந்து பெரியதாக ஆனதும் அதற்கு ஒரு பைய போடுவோம். அவை நிறம் மாற ஆரம்பிக்கும் முன்பே அந்த பை பறவைகள், பூச்சிகள் மற்றும் சில மழைத்துளிகளை தடுக்க பயன்படுத்தப்படுகிறது. நாங்க அதிக மழையை தடுக்க விரும்பவில்லை. ஆனா பறவைகள் மற்றும் பூச்சிகள் பேரீச்சைகளை தின்னாமல் தடுப்பதில் அது சிறப்பாக செயல்படுகிறது. அது பூச்சிகளை தடுக்க சிறப்பாக செயல்படுவதால் பழத்தில் எந்தவித பூச்சிக்கொல்லி மருந்தும் தெளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் அந்த பயிர் பூச்சி பாதுகாப்பு.
சாம், இந்த பண்ணையில உங்களை தவிர எத்தனை பேர் உங்களுக்கு உதவிக்கு வேலைக்கு ஆள் இருக்காங்க? ஏன்னா இந்த பேரிச்சம்பழங்களை பறிச்சு அதை வந்து சுத்தம் செஞ்சு கழுவி அதை வந்து பெட்டியில அடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஆளுங்க வேணும்ல.
இப்போது சுமார் மூன்று அல்லது நான்கு பேர் கொண்ட ஒரு சிறிய குழு இருக்கிறது. இந்த பருவத்துல நம்மை முன்னேற்றும் வகையில் அவர்கள் உதவுகிறார்கள். ஆனா நமக்கு அதிக உதவி தேவைப்படும் போது நாங்க ஒப்பந்ததாரரை வேலைக்கு அமர்த்தலாம். மரங்களுக்கு பைகள் போடுவதோ, பூச்சி களஞ்சியத்தை செய்வதோ அல்லது ஒப்பந்தத்துல முள்ளுகளை அகற்றுவதோ ஆகியவற்றுக்கு நமக்கு தேவையான அளவு மக்களை கொண்டு வரலாம். பத்து பேரோ இருபது பேரோ. நாம் செய்ய வேண்டியது பில் கட்டுவதுதான்.
இப்ப உங்க பண்ணையில இந்த பேரிச்சம்பழங்களை தவிர்த்து வேற எதுவும் பேரிச்சம்பழத்துல இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் எதுவும் பண்றீங்களா? ஏன்னா உங்ககிட்ட நிறைய பேரிச்சம்பழங்கள் இருக்கு, அதுல இருந்து என்ன மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் பண்றீங்க?
நாங்க தற்போது பேரீச்சை மட்டும்தான் கையாள முடிகிறது. ஏனெனில் இன்னும் எங்களுக்கு செயலாக்க நிலை இல்ல. எங்கள் செயலாக்க நிலையம் இன்னும் திட்டப்படியில் உள்ளது.
சரி
இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆகும் போல. நாங்க ஒரு நிலையை அமைப்போம். அதுவரை எங்கள் பேரீச்சைகள் அனைத்தும் பசுமையாகவே சந்தைக்கு வருகிறது. ஆனா எதிர்காலத்துல நாங்க பேரீச்சை மை, பேரீச்சை பாகு மற்றும் வெட்டிய பேரீச்சை போன்றவற்றையும் தயாரிப்போம்.
சாம், இந்தியாவில் இருக்கிற வேளாண்மை செய்யறவங்க அவங்க இந்த காணொலியை பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் உங்களோட கருத்துக்களை நீங்க பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா?
நான் இந்திய மக்களுக்கு சிறந்த விவசாயிகளாக உதவ முடிந்தால் நல்லது என்று நினைக்கிறேன். அதுதானா நீங்கள் நினைக்கிறீர்கள்? நான் அவர்களுக்கு சிறந்த விவசாயிகளாக எப்படி உதவ முடியும் என்று?
ஆமா, நீங்கள் சிறந்த விவசாயியாக இருக்க விரும்பினால், விவசாயத்தை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால், உங்கள் பயிர்கள் மற்றும் செடிகளை ஆய்வு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். அதனால் அவற்றுக்கு தேவையான சரியான உரம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியும். மற்றும் செடிக்கு என்ன தேவை என்பதை கவனமாக பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் நீங்கள் நீங்கள் எந்த பயிரை வளர்த்தாலும் ஒரு சிறந்த விவசாயியா மாறுவீர்கள். நீங்க அரிசி வளர்த்தாலும், கோதுமை வளர்த்தாலும், மக்காச்சோளத்தை வளர்த்தாலும் சரி, நீங்கள் செடிக்கு உண்மையில் என்ன தேவை என்பதை கவனமா பார்த்து உரத்தை பெற்றுக்கொள்ள முடிஞ்சா அது இன்னொரு முக்கிய விஷயம். அப்படி செய்தால் நீங்கள் இன்னும் சிறப்பாக இருப்பீர்கள். நம்ப முடியாத அளவுக்கு, அல்லது நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கலாம், பல ஊட்டச்சத்துக்களை நேரடியா மாட்டுத்தழை போன்ற உரங்களிலிருந்து பெற முடியும். அதனால் மாட்டுத்தழை போன்ற உரங்கள்ல நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கின்றன. ஆனா செடியின் ஆரோக்கியத்தை கவனிக்க எப்படி என்று நீங்கள் கண்டுபிடித்தால் நல்ல பயிர் கிடைக்கும். ஆரோக்கியமான செடிகள் நல்ல விளைச்சலை தரும். அந்த நல்ல விளைச்சல் பணமா மாறும்.
சாம், ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் நேரத்தை செலவு பண்ணி உங்கள் பண்ணையை பற்றி எங்களுக்கு சுற்றி காமிச்சு பேரிச்சம்பழம் எப்படி சாகுபடி செய்யணும்னு சொன்னதுக்கு மிக்க நன்றி.
ஒரே ஒரு சிறு பகுதி தான் கலிஃபோர்னியா நடக்கிற வேளாண்மைக்கு. இதைத்தான் சீமான் அண்ணன் அடிக்கடி சொல்றாங்க, வேளாண்மைக்கு முக்கியத்துவம் தரணும் அப்படின்னு. சாராய பொருளாதாரத்தை நம்பி இருக்கின்ற ஒரு நாடு எப்படி வீழும் அப்படின்றதுக்கு தமிழ்நாடு ஒரு சான்று. பசுமை பொருளாதாரம், தாய்மை பொருளாதாரம் அப்படின்னு வேளாண்மையை வச்சு கலிஃபோர்னியா எப்படி முன்னேறி வருகின்றது அப்படின்றது நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து சொட்டு நீர் பாசனமா எல்லா மரங்கள் கிட்டயும் அப்படியே அந்த சொட்டு நீர் பாசனத்தை ஒவ்வொரு இடத்துலையும் குழாய் போட்டு தண்ணீரை கொண்டு போய் வச்சு பீச்சி அடிச்சு அங்க வந்து எல்லா இடங்களையும் இந்த மரங்களை விளைய வைக்கிறாங்க. அப்ப ஒரு பாலைவனத்துல வேளாண்மை செஞ்சு அதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணும், உள்நாட்டுக்கு தேவை அப்படின்றத கலிஃபோர்னியா அரசாங்கம் பண்ணுது அப்படின்னா அதை ஏன் தமிழ்நாட்டுல அரசாங்கத்துல சீமான் அண்ணனால பண்ண முடியாது அப்படின்றது ஒரு கேள்வியா நான் உங்ககிட்ட வைக்கிறேன். அப்ப நல்லா காத்துங்க, பாலைவனத்துல இருந்து பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு அமெரிக்கால இந்த பேரிச்சம்பழத்தை ஏற்றுமதி செய்யறாங்கன்னா நல்லா இருக்கிற முப்போகம் விளையிற தமிழ்நாட்டுல இருந்து நம்ம எவ்வளவு ஏற்றுமதி செய்ய முடியும் அப்படின்றதையும் பாருங்க. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவரும் பகிருங்கள். மிக்க நன்றி.